வேளாளர்கள்னு சொன்னீங்க, இவங்க ஈரான்ல இருந்து வந்திருக்காங்க, அப்ப அவர்கள் தமிழர்கள் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தது. ஈரான்ல இருக்கிற மக்கள், ஈரான் என்றால் அப்போ ஒரு 5000 6000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சுமேரியன் சிவிலைசேஷன், மெசொப்பொட்டாமியா இருக்க சுமேரியன் சிவிலைசேஷனோட இருக்கிற மக்களும் நம்மளுடைய கீழடியில கிடைத்த மக்களுடைய அந்த ஸ்கல்ஸ், அந்த ரெமனன்ஸ் மண்டையோடும் ஒரே மாதிரி இருப்பதாக லிவர்பூல் யூனிவர்சிட்டியும் காமராஜ் யூனிவர்சிட்டியும் சேர்ந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அங்க இருக்கிறவங்களுடைய டிஎன்ஏ சீக்வன்ஸும் இங்க தமிழர்களுடைய டிஎன்ஏ சீக்வன்ஸும், எஸ்பெஷலி வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த மக்களுடைய டிஎன்ஏ சீக்வன்ஸ் பாத்தீங்கன்னா J2 gene அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்க. 7 தேவதைகள், அதாவது சப்த ரிஷி, சப்த கன்னிகள், 7 விண்ணுலகம் அப்படின்றது இதை குறிக்குது. 7 விண் உலகத்துக்கும் தலைவன் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ் கடவுள் முருகன். இன்றும் இந்த யாஸ்டி இன மக்கள் வந்து பாத்தீங்கன்னா முருகனைத்தான் கடவுளாக கும்பிடுகிறாங்க. அவங்களுடைய சிம்பிளே பாத்தீங்கன்னா they will pray a peacock. நம்மளுடைய புறநானூற்றுல இதனுடைய ரெஃபரன்சஸ், அதாவது வேளாளர் சமுதாய மக்கள் அங்கிருந்து வந்தாங்க, பிறகு உலகம் ஃபுல்லா சென்றாங்க அப்படின்றதுக்கு புறநானூற்று குறிப்புகள் இருக்கு. ஒரு முதலியார் சமுதாயத்துல ஒரு 6 முதலமைச்சர் இருந்த காலம் போய் இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன் இல்லை, மக்கள் நிறைய பின்தங்கி இருக்கிறாங்கன்ற ஒரு வருத்தம் எனக்குள்ள இருக்கு. நான் பேசுறது வேளாளர், செங்குந்தர் எல்லாருக்கும் ஒரு ஒரு வரலாறு இருக்கு, எல்லாரும் ஒரு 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 பாரம்பரியம் இருக்கு, அதை நான் மதிக்கிறேன். அதையும் தாண்டி அனைவரும் ஒரு நட்பாக இருந்து, இவங்க மட்டும் இல்லை, அனைத்து தமிழ் குடிகளும் தமிழ் சமூகத்தினரும் நட்பாக இருந்து அவங்கவங்களோட உரிமைகளுக்கு போராடணும். நான் வந்து உங்க வீட்டுல ஒரு பையனாகவும் உங்களுக்கு ஒரு அண்ணனாகவும் இருந்து உங்களுக்கும் சேர்த்து தான் நான் வந்து பேசுறேன், நான் வந்து கேட்கிறேன். இதுல எனக்கு எந்த விதமான ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயமும் கிடையாது. வணக்கம், நான் உங்க dr karthikeyan. நம்ம kanchi thamizhan யூடியூப் சேனல்ல நம்ம போட்ட யார் முதலியார்கள் வீடியோ வந்து கிட்டத்தட்ட ஒரு 45,000 வியூஸ் கிட்ட போயிட்டு இருக்கு. நல்ல ஒரு ஆதரவு சப்போர்ட் உங்ககிட்ட இருந்து வந்திருக்கு, அதுக்கு ரொம்ப நன்றி. நம் சொந்தங்கள் அனைவரும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுத்தா தான் என்னாலையும் அடுத்தடுத்த வீடியோஸ் போட முடியும், எப்படி உங்களுக்கு ரீச் ஆகுதுன்னு. முக்கியமாக இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, நம்ம போட்ட அந்த யார் முதலியார்கள் வீடியோ நல்ல ரீச் இருந்துச்சு. அதே நேரத்தில் நிறைய பேர் வந்து கமெண்ட் மூலியமாக நிறைய கேள்வி கேட்டிருந்தாங்க. ஒரு சில பேர் கிண்டல் பண்ணாங்க, நிறைய பேர் பாராட்டினாங்க, ரொம்ப நல்லா இருக்குது, எப்படி இதை ரிசர்ச் பண்ணி இவ்வளோ தகவல்கள் சொன்னீங்க அப்படின்ட்டு. நம்ம ஃபர்ஸ்ட் இந்த வீடியோல ரெஸ்பான்ஸ் கமெண்ட்டோட ரெஸ்பான்ஸ் வீடியோக்கு ஃபர்ஸ்ட் இதை நம்ம மூணா பிரிக்க போறோம். நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அதுக்கான பதில்கள், பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் அதுக்கான பதில்கள், அடுத்தது வந்து கன்க்ளூஷன் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது வந்து உங்களுக்கு விளக்கமா சொல்றதுக்காக. முதல்ல இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ், இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ்ல நெகட்டிவ் கமெண்ட்ஸ்னு சொல்லலாம், நெகட்டிவ் இல்ல ஒரு டவுட் மாதிரியும் சொல்லலாம். அதுல நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க. முக்கியமா வேளாளர்கள்னு சொன்னீங்க, இவங்க ஈரான்ல இருந்து வந்திருக்காங்க, அப்ப அவர்கள் தமிழர்கள் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தது. இன்னொன்னு, இது எல்லாமே நீ சொல்றது எல்லாமே பொய் கதை, இதெல்லாமே புராண கதை, இந்த அகஸ்தியர்னு சொல்றது எல்லாமே கற்பனை கதை, கட்டுக்கதை அப்படின்ற மாதிரியும் ஒரு சில கமெண்ட் நிறைய வந்தது. அதுக்கப்புறம் என்ன டாக்டர் நீங்க வந்து சங்கியா, நீங்க வந்து பிராமின் வந்து எழுதின கதையை வந்து எங்ககிட்ட திணிக்க பாக்குறீங்களா அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க.
Wait a minute.
அடுத்தது, தம்பி நீங்க இன்னும் நிறைய படிக்கணும், ரொம்ப கதை சொல்றீங்க, வாழ்த்துக்கள் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இன்னொன்னு, இதுக்கெல்லாம் என்ன டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் உங்ககிட்ட இருக்கு? அதுக்கப்புறம் உனக்கு அடி வேற உறுதி அப்படின்னு வேற நிறைய கிண்டலாவும், அதை நான் கிண்டலா தான் எடுத்துக்கிறேன்.
முதல்ல இந்த விளக்க வீடியோ, ரெஸ்பான்ஸ் வீடியோல நான் படித்த இந்த ரிசர்ச் மூலயமாக அதுல ஒரு சில விஷயங்கள் எளிய மக்களுக்கு, சாமானியர்களுக்கு புரியுற மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஈரான் அப்படின்ற ஒரு வேர்டை நம்ம யூஸ் பண்ணோம். பார்த்தா அது எப்படி ஈரான்னு நீ சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நிறைய வந்துட்டு இருந்துச்சு.
நேரத்துல டீ கடையை டீ கடையாக்கி இந்த ஊரை போர்க்களமாக்கிட்டாங்களே.
நம்ம யார் முதலியார்கள் பார்க்கும்போது வேளாளர்கள், செங்குந்தர்கள், சேனைய தலைவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். முக்கியமா இந்த வேளாளர்களுடைய ஒரு ஆரிஜின், இவங்க எங்கிருந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்க ஈரான்ல இருந்து அதன் பிறகு வந்ததா நம்ம அதுக்கான ஒரு கிளியர் ஒரு விளக்க ஒரு வீடியோ தான். முக்கியமா நான் இதுக்கு வந்து ஒரு 3 எவிடன்ஸ் நான் வைக்கிறேன். முதல் எவிடன்ஸ் என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஏன்ஷியன்ட் சிவிலைசேஷன், ஆதிகால மனிதர்களுடைய நாகரிகம் வந்து பாத்தீங்கன்னா 4 நாகரிகம் இருக்கு. ஒண்ணு வந்து மெசபொட்டோமிய நாகரிகம், எகிப்திய நாகரிகம், இண்டஸ் வேலி அல்லது சிந்துவெளி அல்லது ஹரப்பன் நாகரிகம், அடுத்ததாக சீன நாகரிகம். இதுல முக்கியமா இந்த மெசபொட்டோமியா அப்படின்னு சொல்லப்பட்ட நாகரிகத்துல தான் நம்மளுக்கு சுமேரியன் சிவிலைசேஷன், சுமேரிய நாகரிகம், அசிரியன்ஸ் அவங்களுடைய ஒரு நாகரிகமும் இருக்கு. இதுதான் ரொம்ப பழமையான ஒரு நாகரிகமா சொல்றாங்க. அதாவது சுமேரியன் சிவிலைசேஷன் வந்து ஒரு 4500 வருஷம் பிசி, அதாவது 6000ல இருந்து ஒரு 7000 வருஷம் முற்காலத்துல இருந்து முதல் குடி தோன்றது அங்கதான் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக இந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் சொல்லப்படுற சிந்துவெளி நாகரிகம், ஹரப்பன் நாகரிகம் வந்து ஒரு 3000 வருஷம் பிசி, அதாவது இன்னில இருந்து ஒரு 4000ல இருந்து ஒரு 5000 வருஷம் முன்னாடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமா நம்ம இந்த சுமேரியன் சிவிலைசேஷன், சுமேரிய நாகரிகத்தை பத்தி பார்ப்போம். நம்ம பார்த்திருப்போம், தமிழர்கள், தமிழுக்கும் தமிழர்களுக்கும் எவ்வளவு ஒரு பெரிய ஒரு மரியாதை இருக்கு, ஒரு வரலாறு இருக்குன்னு தெரியும். அதை நானும் அதை ஏற்கிறேன், அதை நான் உறுதிப்படுத்த. முதல் தோன்றிய மனிதன் தமிழன். முதலில் ஒரு தோன்றிய மனிதன் பேசிய மொழி தமிழ் மொழிதான். தமிழர்கள் தான், தமிழ் குடிதான், தமிழ் தான் இந்த உலகத்திலேயே முதல்ல பேசப்பட்ட மொழி. முதலில் ஆதி மனிதராக இருந்தவன் கண்டிப்பாக தமிழன் தான். அதை நானும் மாதிரி. இப்ப இந்த வரலாறுல வெஸ்டர்ன், அதாவது அப்ராட்ல இருக்கிற ஃபாரினர்ஸ், வெள்ளக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா சுமேரியன் சிவிலைசேஷன் தான் உலகத்துல ரொம்ப பழமையானு சொல்றாங்க. எஸ், சுமேரியாவில தோன்றிய ஒரு மனிதன் கண்டிப்பாக தமிழன், அவன் பேசிய மொழி தமிழ் மொழி தான். அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இப்போ நான் வைக்கிற ஒரு முதல் ஆதாரம், இப்போ நம்ம ரீசெண்டா நேத்து நம்மளுடைய கீழடியில நடந்த ஒரு அகழ்வாராய்ச்சியில முதுமக்கள் தாலியிலிருந்து எடுக்கப்பட்ட, முதுமக்கள் தாலினா வயசானவர்களை ஒரு பானைக்குள்ள போட்டு அவங்க ஜீவசமாதி மாதிரி அர்த்தம், அவர்களுடைய மண்டை ஓடை எடுத்து லிவர்பூல்ல இருக்க ஜான் மூரிஸ் யூனிவர்சிட்டி, யூகேல இருக்கிற ஒரு யூனிவர்சிட்டியும் நம்மளுடைய மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியும் சேர்ந்து ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதுல என்ன ரிசர்ச் பண்ணியிருக்கிறாங்கன்னா, இந்த 2 மண்டை ஓடுகளை எடுத்து அந்த கார்பன் டேட்டிங் பண்ணி எத்தனை வருஷத்துக்கு முன்னாடின்றதையும் கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம அதை வந்து ஒரு ஃபேஸ் லேபுக்கு அனுப்பிச்சு 3D reconstruction, முகத்தை அந்த எலும்புக்கூடை வைத்து 3D face reconstruction பண்ணி ஃபேஸ் லேப் மூலயமாக, சிடி ஸ்கேன் மூலயமாக எப்படி இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து புகைப்படங்களை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த புகைப்படத்தை நீங்க பார்த்தீங்கன்னா ஈரான்ல இருக்கிற மக்கள், அதாவது ஈரான் என்றால் அப்போ ஒரு 5000 6000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சுமேரியன் சிவிலைசேஷன், மெசபொட்டோமியா இருக்க சுமேரியன் சிவிலைசேஷனோட இருக்கிற மக்களும் நம்மளுடைய கீழடியில கிடைத்த மக்களுடைய அந்த ஸ்கல்ஸ், அந்த ரெமனன்ஸ் மண்டையோடும் ஒரே மாதிரி இருப்பதாக லிவர்பூல் யூனிவர்சிட்டியும் காமராஜ் யூனிவர்சிட்டியும் சேர்ந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம செகண்ட் எவிடன்ஸ், அங்க இருக்கிறவங்களுடைய டிஎன்ஏ உடைய சீக்வன்ஸும் இங்க தமிழர்களுடைய டிஎன்ஏ சீக்வன்ஸும் எஸ்பெஷலி வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த மக்களுடைய டிஎன்ஏ சீக்வன்ஸ் பாத்தீங்கன்னா J2 gene அப்படின்னு சொல்றாங்க. அதாவது J2A, J2B, J2Aக்கு பாத்தீங்கன்னா M410ன்ற சீக்வன்ஸும் J2Bக்கு M12 அப்படின்ற ஒரு சீக்வன்ஸும் வருதுங்க. இது வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 2500ல இருந்து ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மக்கள் வாழ்ந்த அவர்களுடைய ஒரு டிஎன்ஏ.
என்னடி இது?
அந்த மக்கள் அங்க சுமேரியால எப்படி இருந்திருப்பாங்க? நான் உங்களுக்கு வந்து ஈரான்னு சொன்னேன். ஆக்சுவலா சாமானியர்களுக்கு புரியாதுன்றதுக்காக சொன்னேன். ஆக்சுவலா இது எப்படி சொல்லலாம்னா எரா, பேலியோலித்திக் எரா. பேலியோலித்திக் எரான்னா என்ன அப்படின்னா, நம்மளுடைய டைம், இன்னிலிருந்து டைம் நம்ம வந்து பார்க்கும்போது ஸ்டோனேஜ், ஓல்டு ஸ்டோனேஜுக்கு இன்னொரு பேர் வந்து பேலியோலித்திக் எரான்னு சொல்லுவாங்க. அது வந்து கிட்டத்தட்ட 10,000 வருஷத்துக்கு முன் இருந்த ஒரு காலம். அடுத்ததாக மீசோலித்திக் எரா, அதாவது ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னாடி பிசி 5000 பிசிக்கு இருந்த ஒரு காலகட்டம். மூன்றாவதாக நியோலித்திக் எரா, 3000 வருஷத்துக்கு முன்னாடி, கிறிஸ்தவ பிறப்புக்கு 3000 வருஷத்துக்கு முன்னாடி. இந்த பேலியோலித்திக் எரா அப்படின்றது தான் ஒரு கிறிஸ்தவ பிறப்புக்கு ஒரு 10,000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஜாக்ரோஸ் மவுண்டைன், அதாவது ஜாக்ரோஸ் மவுண்டைன்றது ஒரு பனியால் ஒரு ஸ்னோ மவுண்டைன், அது உருகி வந்து அதுல இருந்து வர இரண்டு நதிகள் இருக்கு. டைகிரிஸ் ரிவர் மற்றும் யூஃப்ரேட்ஸ் அப்படின்ற ஒரு இரண்டு நதி அதுல இருந்து வருது. அந்த நதிக்கரையில் தோன்றிய நாகரிகம் தான் சுமேரிய நாகரிகம். அங்கும் கீழடி மக்கள் இருக்கக்கூடிய இந்த ஒரு தொகுப்புக்கும் சம்பந்தம் இருக்கு. ஏனென்றால் முதல் குடி அங்குதான், அங்கிருந்து தான் மக்கள் எல்லா இடத்துக்கும் போயிருக்கிறாங்க.
இது வரைக்கும் 68 ரூபாய்க்கு ஸ்டாம்பு வாங்கியிருக்கு.
இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா கொரியால தமிழ் பேசுறாங்க, ஏனென்றால் இங்கிருந்து மக்கள் அங்க போயிருக்கிறாங்க. அதே போன்று நம்மளோட ஆப்பிரிக்கால கேமரூன் அப்படின்ற ஒரு இடத்துல நோவா அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷன் நடத்தின ஒரு ரிசர்ச்லயுமே பாத்தீங்கன்னா அங்க தமிழ் பேசுறாங்க. அங்க மலைக்கு செவ்மலை அப்படின்லாம் பேர் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆப்கானிஸ்தான்ல பாத்தீங்கன்னா கந்தஹார் அப்படின்னுவாங்க. கந்தஹார்னா கந்தனுடைய ஊர் அப்படின்றது அதனுடைய இன்னொரு ஒரு பேரும் கூட. துருக்கியில பாத்தீங்கன்னா அதியமான் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, ஆதி யமான் அப்படின்ற மாதிரியான ஒரு இடங்கள் இருக்கு. முதல் குடி தோன்றது சுமேரியன் நாகரிகமா இருந்தாலும் அவன் ஒரு தமிழன் தான். அங்கிருந்து எல்லா இடத்துக்கும் உலகத்துக்கு பரவுறாங்க. இதுதான் நம்ம வந்து இப்ப இந்த கீழடியில நடந்திருக்கிற ஒரு ஃபேஸ் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் மூலயமா இருக்கிற ஒரு எவிடன்ஸ். ரெண்டாவது அங்க இருக்கிற ஒரு டிஎன்ஏ தொடர்புகள், J2A J2B DNA தொடர்புகள், இது ரெண்டாவது எவிடன்ஸ். மூணாவது எவிடன்ஸ் என்னன்னா, இதே இந்த மிடில் ஈஸ்ட்ல இந்த ஈரான், ஈராக் போன்ற பகுதிகளில் பாத்தீங்கன்னா யாசிடிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு மக்கள் குழு இருக்கிறாங்க. யாசிடிஸ் என்றால் யா சித்தி அப்படின்னு அர்த்தம். யா என்றால் சவுத், தெற்கு அப்படின்னு அர்த்தம். சித்தி என்றால் சித்தர்கள் என்று அர்த்தம். அந்த தெற்கு பகுதியில், மெசொப்பொட்டேமியாவுடைய தெற்கு பகுதியில் சித்தர்கள் அவங்க வந்து இருந்திருக்கிறாங்க. தமிழ் சித்தர்கள், தமிழ் பேசக்கூடிய சித்தர்கள் தான். அங்க பாத்தீங்கன்னா ஒரு அவங்களுடைய ஒரு புனித ஸ்தலம் எதுன்னு பாத்தீங்கன்னா லாலிஷ் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. அந்த லாலிஷ் வந்து ஒரு குகை பகுதி. சித்தர்கள் அனைவருமே குகையில தான் இருந்திருப்பாங்க. நம்ம எத்தனையோ குகைகள் நம்ம பார்த்திருக்கோம். இந்த மக்கள் இயற்கை வழிபடுறவங்க. நீர், நிலம், காற்று, ஆகாயம், இது எல்லாத்தையும் வந்து அவங்க மக்கள் வந்து வணங்கக்கூடிய ஒரு புனிதமான ஒரு விஷயமா பாக்குறவங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து சூரிய பகவானுக்கு ஒரு பண்டிகையாவே செலிப்ரேட் பண்ணுவாங்க. நம்ம எப்படி இங்க வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்றோமோ. இது மட்டும் இல்ல, அந்த மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடவுள் வந்து ஒரு 7 ஏஞ்சல்ஸ், 7 தேவர்கள் தேவதைகளை உருவாக்கினார்கள். இந்த 7 தேவர்களுக்கு ஒரு தலைவன் இருக்கிறான், அவன்தான் மேலக் தௌஸ், அதாவது தௌசிக் மேலஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தௌசிக் மேலஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு மயிலையை தான் வந்து அவங்களுடைய ஒரு பிரேயர் பண்ற ஒரு சின்னமா பாக்குறாங்க. இந்த மயில் இதெல்லாம் நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்க. 7 தேவதைகள், அதாவது சப்த ரிஷி, சப்த கன்னிகள், 7 விண்ணுலகம் அப்படின்றது இதை குறிக்குது. 7 விண் உலகத்துக்கும் தலைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ் கடவுள் முருகன். முருகனுக்கு மட்டும்தான் மயில் வந்து ஒரு வாகனமாக இருக்கும். மயில்ன்றது வந்து முருகனுடைய ஒரு சின்னம். இன்றும் இந்த யாஸ்டி இன மக்கள் வந்து பாத்தீங்கன்னா முருகனைத்தான் கடவுளாக கும்பிடுகிறாங்க. அவங்களுடைய சிம்பிள்லேயே பார்த்தீங்கன்னா they will pray a peacock. அவங்களோட இந்த லாலிஷ்னு சொல்லப்படுற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு மயிலினுடைய ஒரு சிலை இருக்கும். அதன் பிறகு அங்க இருக்கிற சித்தரை வந்து அங்க வந்து வணங்குறாங்க. ஸோ இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்பொழுது தமிழர்களும் இந்த மெசொப்போட்டோமியன் சிவிலைசேஷன்ல பாலியோலித்திக் ஏரால இந்த ஜாக்ரோஸ் மவுண்டன் இருக்க அந்த நதிக்கரையில இருக்கிற மக்களும் ஒரே மக்கள் தான். இதனுடைய ஒரு டிசெண்டன்ட் மூலியமாகத்தான் நம்ம இந்த ஒரு விஷயத்த சொன்னோம். ஓகே, இந்த ஒரு 3 எவிடன்ஸ் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வரலாற்றுல என்ன இருக்குன்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய புறநானூற்றுல இதனுடைய ரெஃபரன்சஸ், அதாவது வேளாளர் சமுதாய மக்கள் அங்கிருந்து வந்தாங்க, பிறகு உலகம் ஃபுல்லா சென்றாங்க அப்படின்றதுக்கு புறநானூற்று குறிப்புகள் இருக்கு. இது மட்டும் இல்லாம திருவலங்காடு செப்பேடுகள், இதுலயும் இது போன்ற குறிப்புகள் இருக்கு. நான் போன வீடியோல சொன்ன மாதிரி சித்திரமேழி கல்வெட்டு மகாராஷ்டிரா சோலாப்பூர்ல கிடைச்சதிலும் இதனுடைய எவிடன்சஸ் இருக்கு. இது மட்டும் இல்லாம திருக்கை விளக்கம் கம்பர்னுடைய நூல்கள்லையும், பட்டினப்பாலை சங்க நூல்களையும், தொல்காப்பியத்திலையும் இது போன்ற சங்க இலக்கியமான தொல்காப்பியத்திலும் இதனுடைய குறிப்புகள் நிறைய இடங்கள்ல இருக்கு. இதை வேணுன்றவங்க போய் படிச்சு தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாம இன்னும் கொஞ்சம் டீப்பா வேணும் அப்படின்னா நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, மீசோபொட்டோமியால இருந்து சுமேரிய நாகரிகத்துல இருந்து சிந்து வெளிக்கு வந்து பிறகு நம்மளுடைய மதுரான்னு சொல்லப்படுற இடங்கள்ல இருந்து துவாரகால இருந்து வந்து பிறகு நான் இங்கிருந்து வந்திருந்தாங்கன்னு சொன்னேன். இதே போன்று இசைவாகு கிங்டம், இசைவாகு டைனஸ்டி, அது மட்டும் இல்லாம மகத கிங்டம் இன் பீகார், உத்தரப்பிரதேஷ் போன்ற இடங்கள்லையும் நம் தமிழர்கள் தான் இருந்திருக்கிறார்கள். தமிழ் குடிதான் உலகத்தில் மூத்த கொடி, உலகில் தோன்றிய முதல் மனிதன் பேசிய மொழி தமிழ் தான். அங்கிருந்து உலகம் ஃபுல்லா போனது தான் என்னுடைய கருத்து. நாம் வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, அப்ப தமிழர்கள் வந்தேரிகளா வேளாளர்கள் வந்தேரிகளான்னு கேட்டிருந்தாங்க. நம் வந்தேரிகள் இல்லை, இந்த உலகத்திலேயே அனைத்து இடங்களையும் இருந்தவர்கள் நாம் தான் அப்படின்றத தான் நான் வந்து சொல்ல விரும்புறேன். அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு விதமான கமெண்ட் என்ன அப்படின்னா, நீங்க வேளாளர் பத்தியும் பேசுறீங்க, செங்குந்தர் பத்தியும் பேசுறீங்க, சேனை தலைவரை பத்தியும் பேசுறீங்க, நீங்க திரும்பவும் எல்லாத்தையும் கலப்படம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற ஒரு சில கமெண்ட்ஸும் வந்துருது. அது என்னுடைய நோக்கம் கிடையாது. முதலியார் என்பது பட்டம், அதுல நான் கிளியரா சொல்லியிருப்பேன். செங்குந்தர் அவங்களுக்கு ஒரு வரலாறு இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு ஹிஸ்டரி இருக்கு, வேளாளர் சமுதாயத்துக்கும் ஒரு வரலாறு இருக்கு, அவங்களுக்கும் ஒரு பாரம்பரியம் இருக்கு. ஸோ ரெண்டு பேருமே ஒரு நட்பு, ஒரு பிரதர்ஸ் அப்படின்றதான் என்னுடைய கண்ணோட்டம். அதே நேரத்தில் ஒரு சில பேர் இந்த மீம் எல்லாம் போட்டு என்னை தனிநபர் தாக்குதல்லாம் பண்ணி நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க. அது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வேடிக்கையாக இருந்துச்சு. எனக்கு அது எந்த விஷயத்துலையுமே வந்து என்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைப்பேன். ஏனென்றால் இன்னைக்கு ஒரு முதலியார் சமுதாயத்துல ஒரு 6 முதலமைச்சர் இருந்த காலம் போய் இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன் இல்லை, மக்கள் நிறைய பின்தங்கி இருக்கிறாங்கன்ற ஒரு வருத்தம் எனக்குள்ள இருக்கு. இது நிறைய பேர் எனக்கு கமெண்ட் மூலயமாவும் ஃபோன் கால் பண்ணியும் எக்ஸ்பிரஸ் பண்ணி சப்போர்ட் சொன்னீங்க. நான் பேசுறது வேளாளர் செங்குந்தர் எல்லாருக்கும் ஒரு ஒரு வரலாறு இருக்கு, எல்லாரும் ஒரு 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 பாரம்பரியம் இருக்கு, அதை நான் மதிக்கிறேன். அதையும் தாண்டி அனைவரும் ஒரு நட்பாக இருந்து, இவங்க மட்டும் இல்லை, அனைத்து தமிழ் குடிகளும் தமிழ் சமூகத்தினரும் நட்பாக இருந்து அவங்கவங்களோட உரிமைகளுக்கு போராடணும். நான் வந்து உங்க வீட்டுல ஒரு பையனாகவும் உங்களுக்கு ஒரு அண்ணனாகவும் இருந்து உங்களுக்கும் சேர்த்து தான் நான் வந்து பேசுறேன், நான் வந்து கேட்கறேன். இதுல எனக்கு எந்த விதமான ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயமும் கிடையாது. இந்த மாதிரி மீம்ஸ் போடுறது வந்து எனக்கு ரொம்ப வியப்பாகவும் இருக்கு, வேடிக்கையாகவும் இருக்கு. நான் அதை ரியலி என்ஜாய் பண்றேன். ஸோ இந்த யார் முதலியார்கள் வீடியோல இருந்த கமெண்ட்டுகளுக்கு ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ்க்கும் இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டேன். அடுத்து ஒரு சில பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய வந்திருந்தது. அது எனக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருந்து நான் உங்க கூட அதை ஷேர் பண்றேன். முக்கியமாக ஒருத்தர் ஒரு கமெண்ட் போட்டு எனக்கு தனிப்பட்ட முறையில் அனுப்பிச்சிருந்தாங்க. அண்ணா, உங்க வீடியோஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு, நாங்க கிறிஸ்டின் வேளாளர், அவங்கள பத்தியும் கொஞ்சம் எக்ஸ்போஷர் இல்லை, கிறிஸ்டின் வேளாளர்ல இருக்கிறவங்க நிறைய பேருக்கு ஆச்சரியமா இருக்கு, அதை பத்தி சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த தம்பிக்கு நான் வந்து தனிப்பட்ட முறையில ஃபோன் பண்ணி அவருக்கு விஷயங்கள் சொல்லியிருந்தேன். நாம் மதமால் பிரிந்திருந்தாலும் இது எல்லாமே வந்து ஒரு பழக்க வழக்கம், ஒரு பாரம்பரியம் தான். அவர் அனுப்பிச்ச மெசேஜ்க்கு மிக்க நன்றி. அடுத்ததாக இன்னொரு ஒரு சகோதரர் அவர் அனுப்பிச்சிருந்த கமெண்ட் என்ன அப்படின்னா, அண்ணா, I am from Paraiyar community, Mudaliars are gentleman community. If Mudaliars were in politics, we will definitely support. I know how many Mudaliars are gentle, disciplined, well educated. Keep going. CM Annadurai கிரேட்னு வந்து ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு. மிக்க நன்றி. நம்ம வந்து அனைத்து தமிழ் குடிகளுக்கும் ஒற்றுமையை கொண்டு வரணுன்றது தான் நம்மளுடைய நோக்கம். பிரிவினைவாதம் நம்மளுடைய நோக்கம் கிடையாது. இந்த கமெண்ட் வந்து எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கு ரொம்ப நன்றி பிரதர். அது மட்டும் இல்லாம நாம் இப்போ பேசின இந்த யாஸ்டிஸ் மக்களுடைய பத்தி போட்டதையுமே ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு. ராஜகோபால் சுவாமிநாதன் அப்படின்றவர் இந்த யாஸ்டிஸ் மக்கள், இந்த மேலக் தவுஸ் அவரை பத்தி ரொம்ப டீட்டெயில்டான ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. மிக்க நன்றி. நான் இதை பேசணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியே இன்னொருத்தருக்கும் இது தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கும் போது ஆச்சரியமாவும் இருக்கு. அடுத்ததாக இன்னொரு ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. சார், இதுல நீங்க முதலியாரை பத்தி பேசியிருந்தீங்க, அகமுடி முதலியாரை பத்தி நீங்க எதுவுமே சொல்லலையே, அவங்க யார், who is அகமுட முதலியார்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அகமுடைய முதலியார்கள்ன்றது ஒரு பட்டம். அவர்கள் வேளாளர் இருக்கிற துளுவ வேளாளர் அப்படின்றவங்க கீழே தான் வருவாங்க. ஏன்னா நான் என்னுடைய ஃபாதருமே அந்த ஒரு பிரிவை சேர்ந்தவர்கள் தான். முதலியார் என்பது பட்டம், துளுவ வேளாளர்கள், அகமுடி முதலியார் என்றது பட்டம், துளுவ வேளாளர் என்பதுதான் அவர்களுடைய முக்கியமான குடியின் பெயர். அடுத்ததாக ஒருத்தர் கேட்டிருந்தார், where can we get the book, very interesting area of research, நல்ல முயற்சி, மகிழ்ச்சி, அனைவரையும் இணைக்கும் முயற்சிக்கு வாழ்த்துக்கள், வணக்கம், ரொம்ப நன்றி. எந்த மாதிரி புக்ஸ் நீங்க படிக்கலாம்னு கேட்கும் பொழுது இதுக்கு வந்து த தமிழ் குரூப்ஸ் ஆஃப் தமிழ்நாடுன்னு ஒன்று இருக்கு, அபிதான சிந்தாமணி படிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக போட்டிருக்கிற கீழடியில இருந்து அகழ்வாராய்ச்சியில இருக்கிற ஒரு சில விஷயங்களை நீங்க படிக்கலாம். இது போன்ற புறநானூறு மற்றும் தொல்காப்பியத்திலும் இதனுடைய ரெஃபரன்சஸ் நிறைய இருக்கு, அதையும் நீங்க தேடி படிக்கலாம். Archaeology department of archaeological survey of இந்தியாவில் இந்த எபிகிராஃபின்ற டிபார்ட்மெண்ட்னுடைய தொகுப்புகள்லையுமே இதனுடைய தகவல் இருக்கு, அதையும் நீங்க ஆன்லைன்ல படிக்கலாம். இந்த மாதிரியான நிறைய வாழ்த்துக்கள் மெசேஜும் சப்போர்ட்டும் வந்திருந்து அனைத்துக்கும் நன்றி. நான் வந்து ஒரு சயின்டிஃபிக் பர்சன், எதையுமே நான் வந்து எவிடன்ஸ் இல்லாமலோ எதையுமே படிக்காம அரைகுறையா நான் போட மாட்டேன். ஏன்னா நம்ம சொல்ற கருத்துன்றது வந்து நாலு பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், தப்பாக கைட் பண்ணக்கூடாதுன்றதை நான் ரொம்ப கவனமாகவும் கான்சியஸாகவும் இருக்கிறேன். முக்கியமா இதனுடைய கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா, ஒரு ஆரோக்கியமான கருத்து சொன்னா அதுக்கு நான் கண்டிப்பா ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். அதே நேரத்தில் ஒரு சில தவறுகள், குறிப்புகள், ஃபேக்சுவல் எரர் இருந்ததுன்னா அதை கண்டிப்பா நீங்க சொல்லும்போது நான் அதை கரெக்ட் பண்ணிப்பேன். நம்ம ஒரு சகோதரத்துவத்தை நம்ம கொண்டு வரணும், பிரிவினைவாதத்தை நம்ம விடணும் அப்படின்றதான் இதனுடைய நோக்கம். நான் என்னுடைய வரலாறை படிக்கும் பொழுது அதில் எனக்கு இவ்வளோ நல்ல நிறைய விஷயங்கள் ஒரு டேட்டா சயின்டிஃபிக்கலாக கிடைச்சது அப்படின்றதுனால உங்க கூடயும் ஷேர் பண்ணிக்கிறதுனால ஒரு பயனுள்ளதா இருக்கும்னு நினைச்சு தான் அந்த வீடியோக்கள் போடுறோம். கண்டிப்பா நம்மளுடைய வீடியோஸ் நிறைய தொடரும். உங்களுடைய ஆதரவு நம்மளுக்கு தேவை. kanchi thamizhan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. And thank you. மீண்டும் இன்னொரு ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.